Hi friends, welcome to தமிழினி சமையல். இன்றைக்கி நம்ம தமிழினி சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போது ஒரு 150 கிராம் துவரம்பருப்பு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ண துவரம்பருப்பை இப்போ வந்து நான் வந்து ஒரு சட்டியில் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சாம்பார் பருப்பு வேக வைக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து குக்கரை விட சட்டியில் மண்பானங்களில் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து ஒரு முழு பூண்டு வந்து உரித்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது அந்த பருப்புக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து சாம்பார் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் வேக வைக்கும்போது தண்ணியோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் வந்து நம்ம வந்து டைஜஷனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி டால் ஐட்டம்லாம் நம்ம வந்து ஃபுட்டில் சேர்க்கும் போது நம்ம கொஞ்சம் அந்த மாதிரி சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து நல்லது இது ரொம்ப. நான் வந்து இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணி மூடி போட்டுட்டு அடுப்பை நாம் பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து பயிர் வெந்துருச்சான்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, பயிர் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ஓரத்துலலாம் வந்து அந்த தண்ணியோட அது வேகும்போது பொங்கி வந்திருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஓரத்துலலாம் நம்ம கொஞ்சம் அப்படியே கரண்டியால் வந்து எடுத்து போட்டுடலாம். பயிர் வந்து நமக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்கீரையை வந்து நம்ம அந்த பயிரில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கீரையை வந்து நல்லா அந்த காம்பெல்லாம் இல்லாமல், கோம்புலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ் கீரை, செம க்ரீனிஷாக அழகாக இருக்குது பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து முருங்கைக்கீரைலாம் வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து நீங்கள் வந்து ஃபுட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரைலாம் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து vitamin A, vitamin C, vitamin E, calcium, இரும்புச்சத்து எல்லாம் வந்து இந்த கீரையில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு 2 or 3 times வந்து நீங்கள் முருங்கைக்கீரையை சாம்பாராவோ இல்லை கூட்டாவோ இல்லை வந்து பொரியலாவோ நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது.
இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுன்னு, ரொம்பவே நல்லதுங்க. பாருங்க, கீரை
நம்ம அலசி போட்டு 3 டைம்ஸ் வந்து கிண்டிட்டு
மாதிரி ஒரு அப்படியே தான் ஓப்பன் டைப்ல தான் வந்து அந்த கீரையும் அந்த பயிர்
வந்து பயிரை வந்து நம்ம வந்து வைக்கணும். மூடி போட
அது ஃப்ரெண்ட்ஸ், மூடி போட்டிங்கன்னா அந்த கீரையோட கலர் வந்து போயிடும். ஸோ அது வந்து க்ரீனிஷ் கலர் இல்லாமல் அது வேற மாதிரி ஒரு கருப்பு கலர்ல இருக்கும். அது வந்து எப்படி சொல்றது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி கலர் மாறாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஃபுட்டு பார்க்கும்போதே கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். அது மாதிரி வந்து நீங்க மூடி போடாம இந்த மாதிரி ஓப்பன் டைப்லேயே வந்து வேக விடுங்க. நல்லா இந்த மாதிரி வந்து சைட்லலாம் வந்து இந்த பயிரும் கீரையும் வந்து வெந்து ஓரத்தில் வந்திருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கையால் தண்ணி தொட்டு சுடுதுன்னா நீங்கள் கரண்டியால் கூட நீங்கள் சைட்லலாம் நல்லா தொடச்சி அந்த பயிர்லேயே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு கீரை நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கணும். பயிர் வந்து ரொம்பவும் வெந்திருக்கக்கூடாது. பயிரும் கீரையும் இந்த மாதிரி பக்குவத்தில் தான் வெந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பயிருக்கு அதை வந்து நம்ம அந்த தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிட்டு இப்போ கடைவோம் இல்லைங்களா, அப்போ வந்து கரெக்டான பதத்தில் வந்து இருக்கும். இல்லைன்னா வந்து கீரை இல்லைன்னா எனக்கு தண்ணியாக வேணும் சாம்பார் அப்படின்னா நீங்கள் நல்லா கூட இன்னும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்புலேருந்து சட்டியை வந்து நம்ம இறக்கியாச்சு. இப்போது அந்த தண்ணியெல்லாம் வந்து நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்து அந்த தண்ணி வந்து வடிகட்டிக்க போகிறேன். அது வந்து கண்ணாடி பாத்திரம் இருந்தது இல்லைங்களா, அதில் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் நான் வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் ஃபில்டர்
ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி வந்து அந்த கருப்பு தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்மாஷர் வச்சுருப்பாங்க, நான் வந்து மத்தில் தான் இப்போ வந்து நான் வந்து கடைய போகிறேன் அதை. இப்போது இந்த மாதிரி மத்து எடுத்து இப்போ நம்ம கடைஞ்சிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து கீரை வந்து நம்ம கடைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நமக்கு இப்போது கீரை சாம்பார் வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இப்போ அந்த தண்ணி ஃபில்ட்ரு பண்ண இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். மேற்கொண்டு நீங்கள் தண்ணி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இந்த தண்ணி போதும். நான் சாம்பார் வேக வச்ச அந்த தண்ணியே வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த சாம்பார் குழம்பே போதும் எனக்கு. அதனால் நான் வந்து அந்த தண்ணியோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்டேஜில் புளியை வந்து கொஞ்சமாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்துக்கும் கம்மி தான் புளி வந்து எடுத்து, சில பேர் வந்து புளியை வந்து கரைச்சி இதில் வந்து ஊற்றிப்பாங்க. நான் வந்து புளி வந்து இதில் சேர்க்கல. ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து அப்போவே லஞ்சுக்கு வந்து இது கரெக்டாக இருக்குன்றதால நாங்கள் வந்து புளி சேர்க்கல. சில பேர் வந்து குழம்பு வந்து கொஞ்ச நேரம் வேணும் அப்படின்றவங்க புளி வந்து ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் வந்து கெடாமல் இருக்கும். இல்லை அப்படி இல்லைன்னா பருப்புலேயே வந்து போட்டுருவாங்க. இந்த பயிறு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வேக வச்சோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து புளியை வந்து போட்டு வேக வைப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து தாளிப்பு கொடுத்துட்றேன் கீரை சாம்பாருக்கு. இப்போ வந்து ஒரு கடாயை நான் அடுப்பில் வந்து நான் வந்து வச்சுட்டேன். அதில் வந்து எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரியுது. இந்த மாதிரி கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சீரகம், நான் வந்து 2 டைம் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஒரு 5 பல்லு சின்ன வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நான் வந்து 2 டைம்ஸ் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அது வந்து எனக்கு தாளிப்பில் கொஞ்சம் போட்டால் அந்த ஸ்மெல் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் இப்படி கூட பண்ணுங்கள், இல்லைன்னா தாளிப்பில் மட்டும் போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்குங்க. கொஞ்சமாக வந்து பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு 4 பல்லு பூண்டு. இது எல்லாமே வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து அந்த சாம்பாரில் வந்து நான் வந்து இதை தாளிப்பை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயம் அந்த பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து ஒரு கிறிஸ்பியான ஒரு பக்குவத்துக்கு வந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து அந்த தாளிப்பை வந்து ஆட் பண்ணிட்டேன். சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து கட் ஆயிடுச்சு எடுக்கும்போது. நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க அதை எடுத்து, சரிங்களா? இப்போ வந்து நமக்கு தேவையான சாம்பாருக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு அருமையான முருங்கைக்கீரை சாம்பார் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கைக்கீரை சாம்பாரை வந்து மதிய லஞ்சுக்கு நாம் இதை செய்து சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக சாதம் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 2 கரண்டி வந்து சாம்பார், கீரை சாம்பார் வந்து எடுத்து நான் போட்டுக்கிறேன். இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடிஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து வாழைக்காய் வந்து பொரியல் பண்ணி நல்லா கிறிஸ்பியாக பொரியல் பண்ணி வச்சுக்கலாம். கருணக்கிழங்கு இந்த மாதிரி வந்து ஸ்பைஸியாக கீரை கூட கொஞ்சம் சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் இந்த மாதிரி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து இந்த கீரை சாம்பாரையும் உருளைக்கிழங்கு பொரியலையும் சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.